அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தம்பிதுரை மற்றும் சிவி.சண்முகத்தோடு ஆலோசனை நடத்திய அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் அதிமுகவை ஒருங்கிணைப்பது குறித்தும், அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் அதிமுகவினுடைய நிலை குறித்தும், மேலும் ஒருவேளை அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்தால் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை உருவாக்கினால் நீங்கள் அதற்கு ஆதரவு தர வேண்டும் என்பது குறித்தும் மூத்த தலைவரான தம்பிதுரை மற்றும் சிவி.சண்முகத்தோடு நிர்மலா சீதாராமன் மற்றும் அமித்ஷா போன்றவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுகவை வைத்து தமிழகத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிட வேண்டும், தமிழகத்தில் வலிமையாக கால் ஊன்ற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நீண்ட நாள் கனவாக இருந்து வருகிறது. செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு அவர்களது கனவு நனவாகும் நிலையில் இருந்து வருகிறது. எனவே OPSஐ வைத்து முதலில் அதிமுகவை பிரிக்க நினைத்தார்கள். அது பலன் அளிக்காமல் சென்றது. தற்பொழுது செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்தி வருகிறார்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா எவ்வளவு கூறியும் அவர் ஏற்கவில்லை. அதிமுக வலிமையாக இல்லை, வலிமையில்லாத ஒரு அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. அமித்ஷா, டிடிவி தினகரன், சசிகலா, ops போன்றவர்களுக்கு தென் தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. அவர்களை கட்சியிலிருந்து நீங்கள் நீக்கிவிட்டீர்கள். எனவே அவர்களது சமுதாய வாக்குகளை நீங்கள் பெற முடியாது. 18வது மக்களவைத் தேர்தலில் அவர்களது சமுதாய வாக்குகளை பெற முடியாமல் அதிமுக பல இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. மூன்றாவது இடம், நான்காவது இடத்திற்கு கூட தள்ளப்பட்டது. இவை அனைத்திற்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய தற்சார்பு இல்லாத தன்மை. வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை, வலிமையான வேட்பாளர்களையும் தேர்வு செய்யவில்லை. மேலும் அவரது தேர்தல் பிரச்சாரமும் எடுபடவில்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பு ஏற்ற பின்பு அவரால் ஒரு வெற்றியை கூட பெற முடியவில்லை. அதுதான் அவரது நிலையாக இருந்து வருகிறது. இவற்றை உணர்ந்து வலிமையான இயக்கமாக அதிமுகவை மாற்ற அவர் தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறார். சசிகலா OPSஐ கட்சிக்குள் கொண்டு வந்தால் அவர்கள் கட்சியை கைப்பற்றி விடுவார்கள், அல்லது நமக்கான இருப்பு இடம்பெறாமல் போய்விடும், அல்லது நமக்கான பதவி கூட இல்லாமல் சென்றுவிடும் என்ற மனநிலையில் அவர்களை தொடர்ந்து ஓரம் கட்டி வருகிறார். ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன நடைபெற்றது? டிடிவி தினகரன் 20 தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைய காரணமாக மாறிவிட்டார். அதுபோன்ற ஒரு நிலை மீண்டும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதனால்தான் நாங்கள் தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பல்வேறு விதத்தில் எடப்பாடிக்கு எடுத்து கூறி வருகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை செவி கொடுத்து கேட்காமல் தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி இதே மனநிலையில் இருந்தால் அதிமுகவை உடைப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும்.
இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவை உருவாக்கியே தீருவோம். அது செங்கோட்டையன் தலைமையில் நிகழும். செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் பதவியை அளிப்போம். மேலும் செங்கோட்டையன் அணிக்குத்தான் இரட்டை இலை சின்னமும் வழங்கப்படும். அதிமுகவின் மூத்த தலைவர்களான நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். செங்கோட்டையனுக்கு தற்பொழுதே 43 மாவட்ட செயலாளர்களின் ஆதரவு உள்ளது. கொங்கு மண்டலத்திலே கூட பல தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய வலது மற்றும் இடது கரங்களாக செயல்பட்டு வந்த தங்கமணி வேலுமணி கூட இதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். மேலும் டெல்டா, தென் தமிழகம், வட தமிழகத்திலும் கணிசமான ஆதரவு உள்ளது. இருந்தாலும் உங்களது ஆதரவும் தேவை. தம்பிதுரை, நீங்கள் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மூத்த தலைவர். அதே போன்று சிவி.சண்முகம் வட தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர். நீங்கள் இருவரும் மனது வைத்து இதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி சொல்வதை கேட்டுக்கொண்டு இப்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவை நம்பி கூட்டணி வைத்தால் திமுகவை வீழ்த்த முடியாது. திமுகவிடம் வலிமையான கூட்டணி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் திமுகவிற்கு மக்கள் செல்வாக்கும் கணிசமாக உள்ளது. எடப்பாடி பழனிசாமியை நம்ப யாருமே தயாராக இல்லை. தற்பொழுது நடைபெற்ற கருத்து கணிப்பு அதனை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. நேற்று கட்சி தொடங்கிய விஜய் கூட இரண்டாவது இடத்தில் உள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது இடத்தில் உள்ளார். அவரை நம்பி எவ்வாறு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது? மேலும் அவர் சொல்வதை கேட்டு எவ்வாறு நாம் கூட்டணி அமைப்பது? எடப்பாடி பழனிசாமி கூறுவதை இனிமேலும் கேட்க முடியாது. ஒன்று கட்சியை ஒருங்கிணைத்து வலிமையான ஒரு இயக்கமாக மாற்றி கூட்டணியை உருவாக்க வேண்டும். இல்லையேல் அவர் இல்லாத அதிமுகவை உருவாக்குவோம். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. சிவி.சண்முகம், தம்பிதுரை போன்றோர்களும் இதைத்தான் நாங்கள் ஏற்கனவே கூறி வருகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுக்கிறார் என கூறியதாகவும், ஆனால் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு அணி உருவானால் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.